செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட பொழுது திமுக தரப்பில் சொல்லப்பட்ட முக்கிய குற்றச்சாட்டு செந்தில் பாலாஜி கொங்கு பகுதியை திமுகவின் கோட்டையாக மாற்றி வருகிறார் என்பதுதான். தற்பொழுது ponmudi விவகாரத்திலும் திமுக தரப்பில் இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. விழுப்புரம் மாவட்ட அரசியலில் உடையார் சமூக மக்களின் வாக்குகளை திமுகவிற்கு மடை மாற்றியதில் முக்கிய பங்கு வகித்தவர் ponmudi என்கின்றனர். ponmudi கடந்து வந்த பாதை மற்றும் விழுப்புரம் மாவட்ட சமூக அரசியல் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். பெற்றோரை சந்தித்தால் அவர்களிடம் ponmudi கேட்கும் முதல் கேள்வி, உங்கள் பிள்ளைகள் என்ன படிக்கின்றார்கள் என்பதுதான். மாணவர்களை கண்டால் என்ன படிக்கின்றீர்கள் என்று கேட்பாராம். செல்லும் வழியில் பள்ளிகளோ கல்லூரிகளோ இருந்தால் உடனே அங்கு பொன்முடியின் வாகனம் நின்றுவிடும். மாணவர்களிடம் கலந்துரையாடிய பிறகுதான் அங்கிருந்து புறப்படுவார். எப்பொழுதும் படித்துக்கொண்டே இருப்பார். சில புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இதுவெல்லாம் ponmudi குறித்த பாசிட்டிவ் செய்திகள். 1989ஆம் ஆண்டு தனது அரசு கல்லூரி பேராசிரியர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த ஆண்டே விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டு வென்றார். ஜெயித்த உடனேயே சுகாதாரத்துறை அமைச்சர் என்ற பவர்ஃபுல் பதவி அவருக்கு கிடைத்தது. உயர்கல்வித்துறை, கனிம வளத்துறை, போக்குவரத்து துறை என முக்கிய இலாகாக்களை அமைச்சராக நிர்வகித்துள்ளார். இதுவரை விழுப்புரம், திருக்கோவிலூர் தொகுதிகளில் 8 முறை போட்டியிட்ட ponmudi 6 முறை வெற்றி பெற்றுள்ளார். விழுப்புரம் மாவட்ட சமுதாய அரசியலில் பொன்முடியின் பங்கு என்ன என்பதை பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் சுமார் 30% ஆதி திராவிடர்களும், 4% கிறிஸ்தவர்களும், சுமார் 4% இஸ்லாமியர்களும் வசிக்கின்றனர். வன்னியர்கள் குறித்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாததால் அதிகாரப்பூர்வ மக்கள் தொகை தெரியவில்லை. அதே நேரம் சுமார் 30% மேல் வன்னியர்கள் வசிக்கலாம் என்று கூறப்படுகிறது. வன்னியர் சமூக வாக்குகளை பெறுவதில் திமுகவே முன்னணியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கிய காரணம் உதயசூரியன் சின்னம். கோவிந்தசாமி படையாட்சி என்ற வன்னியர் சமூக தலைவரால் தொடங்கப்பட்ட தொழிலாளர்கள் கட்சிக்குத்தான் உதயசூரியன் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த கட்சி பிறகு திமுகவோடு இணைந்த நிலையில் 1957 தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தை ஒதுக்குமாறு அண்ணா தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்து உதயசூரியனை பெற்றார். இதனால் வன்னிய சமுதாயத்தில் உதயசூரியன் சின்னத்திற்கு முக்கியத்துவம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வன்னிய சமூக வாக்குகளோடு பிற சமுதாய வாக்குகளையும் பெற்று விழுப்புரம் மாவட்டத்தை எப்பொழுதும் திமுகவின் கோட்டையாக வைத்து வருகிறார் ponmudi என்று கூறப்படுகிறது. ponmudi சார்ந்த உடையார் சமூகம் விழுப்புரம் மாவட்டத்தின் மிகப்பெரிய நில உடைமை சமுதாயம் என்று கூறப்படுகிறது. குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியும் உள்ளது. எனவே அந்த சமூக ஆதரவை பெறுவதில் பல கட்சிகளும் முண்டியடிக்கும் நிலையில் அந்த ஆதரவை திமுகவிற்கு மடை மாற்றியதில் முக்கிய பங்கு வகிப்பவர் ponmudi என்று சொல்லப்படுகிறது. வன்னியர் அல்லது ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர்களை மாவட்ட முகமாக முன்னிலைப்படுத்தும் பொழுது மற்றொரு சமூகத்தினர் அதனை ஏற்றுக்கொள்வதில் சிக்கல் ஏற்படும் என்று கருதப்படுகிறது. இதனை உணர்ந்து இரண்டு சமூகத்தையும் சாராத பொன்முடியை திமுக ஆரம்பம் முதலே முன்னிலைப்படுத்தி வருவதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர்.